பெண்களுக்கும் ஹத்னா செய்வது இருக்கிறது என்பதற்கு ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். ஆணுக்கு மாத்திரமல்ல ஹத்னா. இன்றைக்கு விளப்பம் இல்லாம என்னென்னமோலாம் சொல்றான். பெண்களுக்கும் ஹத்னா செய்வதற்கு ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். பாருங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய நடுப்பகுதியில உட்கார்ந்து வமஸ்ஸல் ஹிதானு அல் ஹிதான, ஹத்னா செய்யும் இடம் மற்ற ஹத்னா செய்யும் இடத்தில் பட்டால் ஃபகது வஜபல் குஸ்லு, குளிப்பு கடமையாகிவிடும். ஆணுடைய ஹத்னா செய்யும் இடம் பெண்ணுடைய ஹத்னாவுக்குரிய இடத்தில் பட்டால், அதாவது தலைப்பகுதி உள்ளுக்குள் நுழைந்தால் குளிப்பு கடமையாகிவிடும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ் அன்னை ஆயிஷாவுடைய ஹதீஸ். நேர்வழி பெற்ற நான்கு கலீஃபாக்களும் சத்தம் கேட்டு ஆயிஷா நாயகியுடைய வாசல்ல நிப்பாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுத்திருந்தான். ஒரு பெண்ணுடைய ரத்தத்தை பார்த்து கண்ணால் பார்த்து சொல்வார், இது நோயின் ரத்தமா அல்லது மாதவிடாய் ரத்தமா. ஃபீமா ரவாஹு முஸ்லிம், முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், காலத் இன்ன ரஜுலன் சஅல ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ரஜுலின் யுஜாமி அஹ்லஹு சும்ம யுக்ஸிலு ஹல் அலைஹிமல் குஸ்ல். ரெண்டு பேரும் ஜிமா செய்யறாங்க, உடல் உறவு கொள்றாங்க, இந்திரியம் வெளியாகல, டயர்டாகிட்டாங்க, இப்ப அவங்களுக்கு குளிப்பு கடமையா? யார்கிட்ட கேட்ட இது? நாயகத்துக்கிட்ட ஒருவர் வந்து கேட்டார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா தள்ளி உட்கார்ந்து இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், இன்னி லஅஃஅலு ஸாலிக அன வஹாதிஹி. ஆம், கடமையாகும், நானும் என்னுடைய மனைவி அதோ இருக்கிறா, அவரும் இவ்வாறு நாங்கள் உடலுறவு கொள்வோம். சும்ம நக்தசிலு, அதற்கு பின்னால் குளிப்போம். இதெல்லாம் மார்க்கம். மார்க்கத்தை விளங்குறதுல வெக்கப்படக்கூடாது. தெளிவாக சட்டங்களை கேட்டு விளங்க வேண்டும். அப்பதான் தொழுகை கபூலாகும், அப்பதான் குர்ஆனை தொடலாம், அப்பதான் உலகத்துல சரியான முறையில நம்முடைய அமல்கள் நிறைவேறும். சுத்தத்தில் குறை உண்டானால் தொழுகையில குறை உண்டாகும். இன்னும் மூன்று விடயங்கள் இருக்கிறது குளிப்பை கடமையாக்கக்கூடிய மூன்று விடயங்கள் பெண்களோடு மாத்திரம் சம்பந்தப்பட்டது. அதில் முதலாவது ஹைத். ஹைத் என்று சொன்னால் மாதவிடாய். மாதவிடாய் பெண்களுக்கு மாத்திரம்தான் வரும். மாதவிடாய் குளிப்பை கடமையாக்கும் என்பதற்கு குர்ஆனுடைய ஆயத்து இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், ஃபஅதஸிலுன் நிஸாஅ ஃபில் மஹீத். ஆண்களே, மாதவிடாய் காலத்தில் பெண்களை விட்டும் ஒதுங்கி இருங்கள். வலா தக்ரபூஹுன்ன அவர்களை உடலுறவு கொள்வதற்காக நெருங்காதீர்கள். ஹத்தா யதுஹுர்ன, அவர்களுடைய மாதவிடாய் நிற்கும் வரைக்கும் நெருங்காதீர்கள். ஃபைதா ததஹர்ன, அவர்களுடைய மாதவிடாய் இரத்தம் நின்று அவர்கள் குளித்து சுத்தமாகிவிட்டால் ஃபதூஹுன்ன, அவர்களுடன் உடலுறவு கொள்ளுங்கள். மின் ஹைசு அமரகுமுல்லாஹ், அல்லாஹ் எந்த விதத்தில் உங்களுக்கு உடலுறவு கொள்ளச் சொன்னானோ அந்த விதத்தில் உடலுறவு கொள்ளுங்கள். அல்லாஹ் எந்த விதத்தில் உடலுறவு கொள்ள சொன்னான்? ஒரு பெண்ணை ஒரு ஆண், மனைவியை கணவன் எந்த வீதியிலும் எந்த ரீதியிலும் எந்த முறையிலும் உபயோகப்படுத்தலாம். அதற்கு பரிபூர்ணமான அனுமதி மார்க்கத்தில் இருக்கிறது. ஒன்றே ஒன்றை அல்லாஹ் தடுத்திருக்கிறான், அது ஹராம். எது? ஒரு மனைவியினுடைய பின் துவாரத்தில் உடலுறவு கொள்வது, இது மாத்திரம் ஹராம். பின் துவாரத்தை உபயோகிப்பதற்கு கணவனுக்கு அனுமதி கிடையாது. மற்ற அடிப்படையில் எப்படி நானே செய்யுங்க, அதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன், அல்லாஹ் தௌபா செய்பவர்களை விரும்புகிறான். வயுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் பரிசுத்தமான மக்களை விரும்புகிறான். ஹைல் குளிப்பை கடமையாக்கும் என்பதற்குரிய முதலாவது ஆதாரம். இரண்டாவது, அதுவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஹதீஸ். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال لفاطمة بنت أبي حبيش, ஃபாத்திமா பின்த் அபி ஹுபைஷிடம் ஹஸரத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபைதா அக்பலத்தில் ஹைதத்து ஃபதஇ ஸலா, உனக்கு ஹைல் மாதவிடாய் ஏற்பட்டால் தொழுகையை நிப்பாட்டு. ஃபைதா அதுபரத், மாதவிடாய் முடிந்து விட்டால் ஃபக்தசிலி, நீ குளித்துக்கொள், குளித்து சுத்தமாகி வசல்லி, தொழுகையை ஆரம்பி. மாதவிடாய் நின்றவுடன் கட்டாயம் குளிக்க வேண்டும். மாதவிடாய் நிற்பதற்கு முன்னால் பெண்கள் குளிப்பது அது கவுண்ட் இல்ல, ஏற்றுக்கொள்ளப்படாது. மாதவிடாய் எப்ப நிற்கும் அவக்கு தான் தெரியும், அது அந்தந்த பெண்களுக்கு தான் தெரியும், அதை பத்தி அறிவு நமக்கு இல்ல. நின்றதுக்கு பின்னால் அவ கட்டாயம் குளித்து விட்டுத்தான் அடுத்த அமல்கள் செய்ய வேண்டும். சகோதரர்களே, அடுத்த விடயம் குளிப்பை கடமையாக்கக்கூடிய நாலாவது விடயம் அந்நிஃபாஸ். நிஃபாஸ் என்று சொன்னால் மகப்பேற்று இரத்தம். குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல வார ரத்தம். சில பெண்களுக்கு நாற்பது நாள் வரும், சில பெண்களுக்கு அறுபது நாள் வரும், சில பெண்களுக்கு ஒவ்வொரு காலம் வரும். அவங்க அந்த நேரத்திலையும் அவர்களுக்கு என்ன செய்யும், குழந்தை பிறந்தால் ரத்தம் வந்தால் குளிப்பு கடமையாகும். அந்த ரத்தம் நின்றதுக்கு பின்னால் குளித்து விட்டுத்தான் அவர்கள் அடுத்த அமல்களை செய்ய வேண்டும். அதே போல அடுத்தது ஐந்தாவது விடயம். நான் சொன்னேன் ஐந்து விடயம் இருக்குது.
ஹுரூஜுல் வலதி ஜாஃபன், குழந்தை பிறந்தது ஆனா ரத்தம் வரல. இதெல்லாம் மிகவும் குறைவாக நடக்கக்கூடிய விஷயம். குழந்தை பிறந்துச்சு ஆனா ரத்தம் வரல, என்ன செய்யணும்? சிலாக்களுக்கு அப்படியும் இருக்குது, ரத்தமே வரல அப்படின்றாலும் அவக்கு குளிப்பு கடமையாகும். அவ உடனே அவ உடல் ஆரோக்கியம் வந்ததுடனே குளித்து விட்டு அவ தொழுகையை நிறைவேற்றினால் சரி. அடுத்த ஒரு சட்டம் சொல்றாங்க, ஒரு பெண்ணோட ஒருவர் உடலுறவு கொள்கிறார், கொண்டு அந்த பெண்மணி குளித்துட்டா. குளித்ததுக்கு பின்னால் அந்த பெண்மணி குளித்ததுக்கு பின்னால் இவருடைய இந்திரியம் திருப்ப அவட உடம்புல இருந்து வெளியே வருது. இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப அவ குளிக்கணுமா சொன்னா ஓ குளிக்கணும், ஆனால் ரெண்டு நிபந்தனை. அவ கட்டாயம் குளிக்கணும், ரெண்டு நிபந்தனை. ஒன்று, அவ வந்து வயது வந்த பெண்ணாக இருக்கணும், பருவ வயதை அடைந்த பெண்ணாக இருக்கணும். ரெண்டாவது, அந்த பெண் சுய விருப்பத்தோட வற்புறுத்தல் இல்லாம அல்லது தூக்கத்துல இல்லாம அவக்கு விருப்பம் வந்து அவ கணவனோட உடலுறவு கொண்டவளாக இருக்கணும். இந்த ரெண்டு நிபந்தனையும் இருந்தால் குளித்ததற்கு பின்னால் இந்திரியம் திரும்ப வந்தாலும் அவ மீண்டும் குளிக்க வேண்டும். அதற்கு முன்னால குளிப்பதற்குரிய முறை, ஃபர்லான குளிப்புடைய பாடம் இது. பரிபூர்ணமான சுன்னத்தான முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று பிஸ்மி சொல்லிக் கொள்வது. ஃபர்லான குளிப்பை குளிப்பதற்கு முன்னால் அவருடைய மர்மஸ்தானத்தை கழுவ வேண்டும். முதலாவது பிஸ்மி சொல்ல வேண்டும். இரண்டாவது குளிப்புடைய ஃபர்லை நிறைவேற்றும் நியத்து வைக்க வேண்டும். மூன்றாவது என்ன செய்ய வேண்டும்? இரண்டு கைகளையும் மூன்று முறை கழுவ வேண்டும். நாலாவது என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய மறைவிடத்தை கழுவ வேண்டும். ஐந்தாவது வுது செய்ய வேண்டும். இதெல்லாம் ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயமே. ஐந்தாவது வுது செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் பாத்திரத்துக்குள் கையை விட்டு தண்ணீரை அள்ளி, பாத்திரம் இல்லையா ஷவரா, ஷவர திறந்து தலையையும் முகத்தையும் நனைக்க வேண்டும். நனைத்து விட்டு தலையையும் தாடியையும் நன்றாக கொடைய வேண்டும், கொடைந்து கழுவ வேண்டும். அதற்கு பின்னால் சகோதரர்களே வலப்புறத்திலிருந்து குளிக்க ஆரம்பிக்க வேண்டும். வலப்புறத்தை ஷவருக்கு காட்டினா சரி, நம்ம தண்ணி அள்ளி ஊத்துறோம்னா வலப்புறத்துல ஊத்தலாம், அல்லது ஷவர்ல வலப்புறத்திலிருந்து எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் என்ன செய்யணும்? வலதை முற்படுத்த வேண்டும். எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். வலதை முற்படுத்தி முழு உடம்பையும் அழகாக முடியுமான அளவுக்கு தேய்த்து கழுவ வேண்டும். இதுதான் பரிபூர்ணமான குளிப்பு. இந்த குளிப்பைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக கால்களை கழுவி விட்டு குளிப்பை முடிப்பார்கள். இது பரிபூர்ணமான சுன்னத்தான குளிப்பு. இரண்டாவது, கடமையை மாத்திரம் நிறைவேற்ற. அது எப்படி?
கடமையை மாத்திரம் குளிப்புடைய ஃபர்லை நிறைவேற்றுகிறேன் என்ற நீயத்தோட முழு உடம்பையும் தண்ணீரால் நனைப்பது. இப்படி செஞ்சா கடமை நிறைவேறும். முதலாவது முறையில செஞ்சா சுன்னத்து நிறைவேறும், நன்மையும் கிடைக்கும், கூலியும் கிடைக்கும், குளிப்பும் நிறைவேறும்.